திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு அருகே 25 ஆண்டுகள் ஒருவர் கட்டுப்பாட்டில் இருந்த அரசுக்கு சொந்தமான இடத்தை கிராம மக்கள் ஒன்று கூடி சூறையாடிய வீடியோ வைரலாக உள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு அடுத்த கோணசமுத்திரம் கிராமத்தில் வசித்து வருபவர் பாக்கியராஜ். இவர் தனது வீட்டு அருகில் இருந்த அரசுக்கு சொந்தமான கிராம நத்தம் நிலத்தை சுமார் 25 ஆண்டு காலங்களாக தனது கட்டுப்பாட்டில் வைத்து அங்கு கொய்யா மரம், வாழை மரம், எலுமிச்சை மரம், முருங்கை மரம் போன்ற பழ வகை செடிகளை வளர்த்து வந்தது. அந்த செடிகளை பராமரிப்பதற்காக ஒரு சிறிய கட்டிடம் கட்டுவதற்கு கட்டுகள் கட்டுமானம் போடப்பட்டிருந்த நிலையில் இந்த கிராமத்தை சேர்ந்த பெண்கள் உட்பட சுமார் 50க்கும் மேற்பட்டோர் அந்த இடத்திற்கு சென்று அந்த இடத்தில் வைக்கப்பட்டிருந்த செடிகள் மற்றும் மரங்கள், கட்டுகள், கட்டுமானங்களை அடித்து நொறுக்கி சேதம் செய்துள்ளனர். மேலும் இந்த ஆக்கிரமிப்பை அகற்ற பல ஆண்டு காலமாக வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு, மாவட்ட ஆட்சியருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் தகவல் கொடுத்தும் புகார் கொடுத்தும் சாலை மறியல் செய்தும் எந்த பயனும் இல்லை என்பதால் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டதாக இதில் ஈடுபட்ட பெண்கள் கூறிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அது மட்டுமின்றி பாக்யராஜ் பொதட்டூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். மேலும் புகாரின் அடிப்படையில் போலீசார் இடத்தை சூறையாடியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் புகார் மனுவில் தெரிவித்துள்ளார்.
நீ ஏன்பா போட்டோ எடுக்கிற?
ஓ, எனக்கு தாசில்தார் வரைக்கும் ஃபோன் பண்ணிட்டுருக்காங்கண்ணா.
என்னண்ணா?
இந்த மாதிரி வந்து பிரச்சனை வைங்குது, சண்டை.
ஆ.
அது ஃபோட்டோ போட்டு அனுப்பிச்சி விடு, என்ன பிரச்சனைன்னு கேளாண்டான்ற.
ம்.
ஆ சரி.